திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல thiruvasagam thiruvandapaguthi பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஐம்புலன்களால வர்ற இன்பத்தை எல்லாம் துறந்து உயரமான மலைக்கு போய் சாப்பிடாம பட்டினி கிடந்து உயிரை மட்டுமே தக்க வச்சு எலும்பும் தோலுமாயிருக்கிற துறவிகளாலும் காண முடியாதவாறு தன்னை மறைத்து கொள்பவனாம் இறைவன். இதத்தான் மாணிக்க வாசகர் ஐம்புலன் செலவெடுத்து அருவரை தோறும் போய் துற்றவை துறந்த வெற்று உயிர் ஆக்கை அருந்தவர் காட்சியுள் திருந்த ஒழித்தும் அப்படின்னு பாடியிருக்கார். ஒரு பொருள் இருக்கா இல்லையா அப்படின்னு எந்த ஒன்றையும் ஆராய்ச்சி பண்ணி பகுத்து ஆய்வதுதான் அறிவோட வேலை. ஆனா அறிவுக்கு எட்டாதவனா தன்னை ஒழித்து நிற்கிறான் இறைவன். அறிவின் துணை கொண்டு இறைவனோட இயல்புகளை ஓரளவு ஆராய்ச்சி பண்ணி சொல்லலாமே தவிர அவனை காணவோ அனுபவிக்கவோ முடியாது. அப்போ இறைவனை உணர்வின் மூலமாகத்தான் அனுபவிக்க முடியும். அப்படி அந்த உணர்வுக்கு ஆதாரமாக இருக்கிறது அன்பு மட்டும்தான். அன்பென்னும் வலையில் அகப்படுபவன் இறைவன். இதத்தான் மாணிக்க வாசகர் ஒன்று உண்டு இல்லை என்ற அறிவு ஒழித்தும் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார். பண்டே பயில்தோறும் இன்றே பயில்தோறும் ஒழிக்கும் சோரனை கண்டனம். சோரன் அப்படின்னா கள்வன், இறைவனை கள்வன் அப்படின்னு சொல்றார். பண்டு தொட்டு பழகினாலும் இன்று முதல் பழகினாலும் பழகியவர்களுக்கும் புலப்படாமல் தன்னை மறைத்தவன். இந்த வரியில ஒளிக்கும் சோரனை கண்டம் அப்படின்னு ஏன் சொல்றாரு அப்படின்னா, அடியவர்களுடைய உள்ளங்களை தன்பால் கவர்ந்து கொள்ளும் கள்வனாகிய அவனை என்னோட கண்களால கண்டு கொண்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் மாணிக்க வாசகர் அப்படி சொல்றாருன்னு பார்ப்போம். ஆமத்திய குலத்துல மாணிக்க வாசகர் பிறக்கிறார். கல்வி கேள்விகள் எல்லாம் சிறந்து விளங்குறாரு. சிவன் மீது அதீதமான பக்தியும் அன்பும் வச்சிருக்காரு. அவரோட அறிவை கண்டு வியந்த அரிமத்திர பாண்டியன் அவரை அமைச்சராக்கிறார். அமைச்சர் பதவியை அவருக்கு கொடுத்துறார். இறைவனுக்கு அவரு சிவபூஜையும் செய்கிறார். அப்போ இறைக்காட்சி அவருக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் அமைச்சராகி மக்களுக்கு நிறைய தொண்டுகள் செய்கிறார். இறை உணர்வோடு தொண்டு செய்கிறார். ஆனா அப்பவும் இறைக்காட்சி கிடைக்கல.
திருப்பெருந்துறையில குருவா அமர்ந்திருந்த சிவனை பார்த்த உடனே அவருக்கு அது சிவபெருமான் தான் அப்படின்னு தெரிஞ்சிருது. அத்தனை பேர் இருக்காங்க, ஆனா அவங்க கண்ணுக்கெல்லாம் ஒரு சாதாரண மனித வடிவுல இருக்கிற ஒரு குருவா தான் தெரிகிறாரு. ஆனா அதே குரு இவருக்கு மட்டும்தான் சிவபெருமானா தெரிஞ்சிருக்காரு. அதனால தான் மாணிக்க வாசகர் யானும் தேறினன் அப்படின்னு சொல்றார். தேறுதல் அப்படின்னா மனசுக்குள்ள நடக்கிற ஒரு நிகழ்ச்சி, தெளிகிறது. சோரன்னா கள்வன். சோரனை கண்டனம் அப்படின்னு ஏன் மாணிக்க வாசகர் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்ப்போம். மாணிக்க வாசகர் தன்னோட புறக்கண்ணால கண்ட காட்சிய அவரை மாதிரியே சுத்தி நிக்கிறவங்களும் பாக்குறாங்க. ஆனா யாருக்கும் அது இறைவன்னு தெரியல. இறைவன் மற்றவர்களுக்கு தெரியாம தன்னை ஒழித்து கொள்கிறார். இதைத்தான் கள்வன் அப்படின்னு சொல்றாரு. மற்றவர்களுக்கு அது தெரியாததுனால அதை கண்டனம் அப்படின்னு சொல்றாரு. இறைவனை கள்வன் அப்படின்னு சொல்றது ரொம்ப பொருத்தமானது அப்படின்னு சொல்றாரு. அது ஏன்னா கள்வன் என்ன பண்ணுவான்? மற்றவங்க பொருட்களை அவங்களுக்கு தெரியாமலே எடுத்துக்குவான். அவங்களதான் கள்வன் அப்படின்னு சொல்லுவோம். இறைவன் எல்லா உயிர்களையும் படைத்து அந்த உயிர்களின் ஆழ் மனதின் அடிப்பகுதியை அவங்களுக்கு தெரியாமலே பற்றி கொள்கிறான். அப்போ அவன் கள்வன் தானே. கள்வன் என்ன பண்ணுவான்? ஒளிஞ்சுக்குவான். ஏன்னா அதுதான் அவனோட இயல்பு. அதே மாதிரி இறைவனாகிய கள்வன் உயிர்களோட ஆழ் மனசுல போய் ஒளிஞ்சுக்கிறான். நம்ம எல்லாம் நமக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கவனை விட்டுட்டு வெளியில தேடி அலையிறோம், எங்கெங்கேயோ தேடுறோம், நமக்குள்ள மட்டும் தேட மறந்துடுறோம். அதனாலதான் அவன் நமக்கு அகப்படலை. ஆழ் மனசுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கிற இறைவன் தான் நினைச்ச காரியத்தை முடிக்கணும் அப்படின்னு திருவாத ஊரார் குதிரை வாங்க போற வழியில எல்லாரும் பாக்குற மாதிரி குரு வடிவில் அமர்ந்து கொண்டு அவரை ஆட்கொள்றார். ஆட்கொண்டு திருவாசகத்தையும் பாட வைக்கிறார். இறைவனோட குறிக்கோளே மாணிக்க வாசகரை திருவாசகம் பாட வைக்கிறது தான். அதனாலதான் அவரை பார்த்ததுமே திருவூராருக்கு சிவன் என யானும் தேறினன் காண்க அப்படின்னு சொல்ல முடிஞ்சிச்சு. அதாவது மாணிக்க வாசகர் குருவை பார்த்ததும் அது சிவன் தான் அப்படின்னு சிவபெருமானே உணர வச்சிருக்காரு. அதனாலதான் அவரை பார்த்த உடனே சிவன் என யானும் தேறினேன் காண்க அப்படின்னு சொல்ல முடியுது. மாணிக்க வாசகருக்கு அந்த தெளிவின் காரணமாத்தான் ஒளிக்கும் சோரனை கண்டனம் அப்படின்னு பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.